Welcome back to Sha Drizzle. இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த corporate corporate டுன்னு சொல்லுவானுங்கல்ல, அந்த கார்ப்பரேட்டோடைய மூளையை வந்து எந்த அளவுக்கு அவனுங்க பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நெட்வொர்க்கில் ரேட்டை ஏற்றிட்டாங்க, இந்த நெட்வொர்க்கில் ரேட்டை ஏற்றிட்டாங்கன்னு சொல்லி பரபரப்பாக பேசிக்கிட்டு இருந்தது. எஸ், இன்னையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நெட்வொர்க்குமே ரேட்டை வந்து எனக்கு என்னான்னு ஏற்றி வச்சுருக்கானுங்க. இதுதான் வந்து ஒரு கார்ப்பரேட்டுடைய மூளை அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் சரியான முறையில் போயிட்டு இருந்த இந்த நெட்வொர்க்குடைய இந்த கண்டிஷன் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் jio அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து இந்த நெட்வொர்க் கம்பெனிக்குள்ளே முழுமையாக இறங்குறாங்க. இறங்கின உடனே பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே மக்களோட மனசை கவரணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட ஆஃபர்ஸு இலவசம்னு சொல்லி அள்ளி அள்ளி கொடுத்தா மக்கள் வந்து சார சாரையாக ஒரு விஷயத்துக்குள்ளே நுழைவாங்க அப்படிங்கிறத இந்த jio கம்பெனிக்காரங்க வந்து முழுமையாக ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நாற்பத்தஞ்சு சதவீதத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து jio யூசர்ஸாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது அவங்க உள்ளே வந்தப்போ ஃப்ரீ கால்ஸு, அன்லிமிட்டெட் டேட்டாஸு, அந்த ஆஃபரு இந்த ஆஃபர்னு ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அள்ளி கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட நெட்வொர்க்ஸ் வந்து இருந்தது. பொதுவாகவே ஒரு இடத்துல காம்படிஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல வந்து ரேட் எல்லாமே ஒரு ஸ்டேபிளாக ஒரு ஆவரேஜாக வந்து இருக்கும். காம்படிஷனே இல்லாத ஒரு சூழலில் என்ன ஆகும் அப்படின்னா தான் வைப்பது தான் சட்டம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து உருவாயிடும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த ஒரு விஷயத்தில் பார்க்கலாம். Airtel ஐ மீன் இந்த jio உள்ளே வந்த புதுசில் இந்த மாதிரியான ஏகப்பட்ட ஆஃபர்ஸ்லாம் போட்டாங்க. பல நெட்வொர்க்கால் அதை வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் போயிட்டாங்க. பட் ஸ்டாண்டர்ட்லேயே நின்றது யார் யாருனாக்க இந்த Airtel, vodafone, idea போன்ற இந்த மூணு நிறுவ நிறுவனங்கள் மட்டும்தான் வந்து ஸ்டாண்டர்டில் அப்படியே இருந்தாங்க. jio கொடுத்த பல்வேறு ஆஃபர்ஸ்னால யாரும் jioக்கு மாறலைனாலும் ஜியோவினால airtel ஆக இருக்கட்டும், vodafone ஆக இருக்கட்டும், idea யூசர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இவங்களும் வந்து யூஸ் கொடுத்த அந்த ஆஃபர்ஸ் வந்து பல்வேறு நபர்கள் வந்து பயன்படுத்தினாங்க. பட் இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போக போக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு நான் ஒவ்வொரு நெட்வொர்க்குமே ரேட்டை வந்து தாறுமாறாக ஏற்றி வச்சுருக்கானுங்க. jio மட்டும்தான் முதல்ல வந்து ரேட்டை ஏற்றுனாங்க. ஏற்றின உடனே இந்த ஆட்டு மந்தை மாதிரி எல்லா பயிலும் இருக்கக்கூடிய நாலு நெட்வொர்க்குமே எனக்கு நான் வந்து ரேட்டை போய் ஏற்றி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு பிளானுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா சுமார் ஐம்பது, அறுபது, நூறு, இரநூறுன்னு சொல்லி எனக்கு என்னான்னு கண்மூடித்தனமாக வந்து இவ்வளோ ஒரு ரேட்டை வந்து கண்ணாமண்ணான்னு ஏற்றிருக்காங்க. இதெல்லாம் யார் தான்ப்பா தடுத்து நிறுத்துறது, யார் தான்ப்பா கேள்வி கேட்குறது அப்படின்னா இது முழுக்க முழுக்க அரசாங்கத்திற்கு மட்டுமே வந்து அவங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஒரு அரசு நினச்சிச்சு அப்படின்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எல் அப்படிங்கிற அந்த ஒரு நெட்வொர்க்கை நம்ம வாங்குறதுக்கே வந்து அவ்வளோ ஒரு ப்ரொசீஜர் இருக்கும். ஏகப்பட்ட பிஎஸ்என்எல் யூசர்ஸ் வந்து இருந்தாங்க. பட் காலப்போக்கில் இந்த மாதிரியான corporate கம்பெனிலாம் உள்ளே வந்த உடனே பிஎஸ்என்எல் கம்பெனினாலேயே தாக்கு பிடிக்க முடியாமல் இன்றைக்கி பிஎஸ்என்எல் எங்கே இருக்குது அப்படிங்கிறதே தெரியாத ஒரு நிலைக்கு வந்து போயிடுச்சு. ஏன்னா காலப்போக்கில் இந்த அந்த corporate கம்பெனிகளுடைய நிலை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டு தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் நல்லா எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் கொஞ்ச நாட்களில் இந்தியா முழுமையாக இந்த கார்ப்பரேட்டுடைய நிறுவனங்களுக்கு ஃபுல்லாகவே மாறக்கூடிய ஒரு சூழலை கண்டிப்பாக நம்ம பார்ப்போம். நீங்கள் எங்கே திரும்பினாலும் போகிற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா டிமார்ட் டிமார்ட் டிமார்ட்னு ஏகப்பட்ட பொருட்களை வந்து கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் கம்மியான ஒரு பொருட்களை வந்து ஒரு ஆஃபர் போட்டு கொடுக்கறதுனால மக்கள் போயிட்டு இப்போ நார்மலாக பக்கத்து கடையில் இருக்கக்கூடிய அண்ணாச்சி கடையில் ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ ஜீனி, கால் கிலோ அரை கிலோன்னு வாங்கக்கூடிய இந்த மக்கள் எல்லாமே டிமார்ட் போன்ற பெரிய பெரிய கடைகளில் போயிட்டு அஞ்சு கிலோ பத்து கிலோ ஆறு கிலோ அஞ்சு கிலோ வாங்கினீங்கன்னா பத்து ரூபா ஆஃபரு, இருபது ரூபா ஆஃபர்னு இந்த ஆஃபரு ஆஃபர் ஆஃபருன்னு இந்த ஆஃபரு இலவசத்து மேலே மக்களுடைய மோகம் அதிகமாக அதிகமாக corporate company நல்லாவே இந்தியாவில் வளர்ந்துட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதனால் உங்களுக்கு யார் வந்து ஒரு ஆஃபர் தரேன், உங்களுக்கு வந்து இலவசமாக அதை தரேன் இதை தரேன்னு சொன்னால் முதல்ல வந்து அந்த இலவசம் அப்படிங்கிறது எனக்கு வேணாப்பா அப்படின்னு சொல்லுங்கள். நான் கொடுக்கக்கூடிய அந்த பணத்துக்கு தரமான சர்வீஸ் மட்டும் இருந்துச்சுன்னா போதும் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டாண்டு வந்து மக்களாகிய நம்ம தான் எடுக்கணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அரசாங்கம் முன் வந்து இது போன்ற விலைவாசிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறது பிஎஸ்என்எல் போன்ற இந்த நெட்வொர்க்கை வந்து இவங்க இன்னும் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக ப்ரொவைட் பண்ணி அதிகமான யூசர்ஸை வந்து பிஎஸ்என்எலுக்கு மாற்றணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோளாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ சந்திப்போம். Thank you.